ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நாலு. அதிதேர்திஷ்டிதம் கர்ப்பம் பகவந்தம் ஜனாதனம் ஹிரண்யகர்ப்போ விஜ்ஞாய சமீடே குஹ்ய நாமே நாமபி. Word by word meaning. அதித்தே அதித்தியின் கருவில் த திஷ்டிதம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள, கர்ப்பம் கருவுற்ற நிலையை, பகவந்தம் முழுமுதற் கடவுளை, ஜனாதனம் நித்தியமானவரான, ஹிரண்ய கர்ப்ப பிரம்மதேவர், விக்ஞாய இதை அறிந்த, சமீடே ஸ்துதி செய்தார், குஹ்ய நாமபி தெய்வீக நாமங்களால். டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் இப்போது அதித்தியின் கருவில் இருப்பதை அறிந்த பிரம்மதேவர் தெய்வீக நாமங்களை உச்சரித்து பகவானை துதிக்க துவங்கினார். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமுதற் கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அண்டாந்தரஸ்த பரமானு ஜயாந்தரஸ்தம் என்று பிரம்மசம்ஹிதை கூறுகிறது. ஆகவே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே எனப்படும் அவரது தெய்வீக நாமங்களை ஒருவர் ஜபிக்கும் போது அத்தகைய சங்கீர்த்தனத்தால் பகவன் பகவான் தாமாகவே திருப்தியடைகிறார். பகவான் அங்குதான் இருக்கிறார், இல்லை என்பதற்கில்லை. பக்தர் ஒருவர் தெய்வீக நாமத்தை உச்சரிக்கும் போது அதை பௌதீக ஓசை என கருதக்கூடாது. எனவே பரமபுருஷ பகவான் இயல்பாகவே திருப்தியடைகிறார். பகவான் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதையும் அவரது புனித நாமத்தை பாடுவதால் பாடுவதாலேயே அவரை ஒருவரால் திருப்திப்படுத்த முடியும் என்பதையும் பக்தர் ஒருவர் அறிந்திருக்கிறார். பதம் இருபத்தி ஐந்து. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச ஜயோ ஜயோருகாய பகவன் உருக்ரம நமோஸ்துதே நமோ பிரம்மண்ய தேவாய த்ரிகுணாய நமோ நமக. Word by word meaning. Sri Brahma உவாச்ச பிரம்மதேவர் ஸ்தோத்திரம் செய்தார். ஜெய போற்றி, உருகாய எப்போதும் போற்றப்படுபவரான இறைவனுக்கு, பகவன் எம்பெருமானே, உருக்கிரம பெரும் புகழுக்குரிய செயல்களையுடைய, நமக அஸ்துதே, உமக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நம எனது பணிவான வணக்கங்கள், பிரம்மண்ய தேவாய ஆன்மீகிகளின் இறைவனுக்கு, த்ரிகுணாய இயற்கையின் முக்குணங்களை ஆள்பவரான, நம நமக மீண்டும் மீண்டும் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், எல்லோராலும் போற்றப்படுபவரும் அசாதாரணமான செயல்களை கொண்டவருமான முழுமுதற் கடவுளே போற்றி. உமக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஆன்மீகிகளின் இறைவனே, மூன்று ஜட இயற்கை குணங்களின் ஆளுநரே, திரும்ப திரும்ப எனது பணிவான வணக்கங்களை உமக்கு சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு, பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.